உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberuntv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வார ராசி பலன் என்ற தொடரிலே எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே பூச நட்சத்திரம் என்கிற கடகராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் என்கிற கன்னிராசி வரை சந்திரனின் பிரயாணம் இருப்பதை எப்படி ஒரு ஒரு ராசிக்கும் பலனாக மாறுகிறது, பொருளாதாரத்தில் வறட்சி வருமா என்பதை காண்போம் வாருங்கள். பாசமிகு கடகராசி அன்பர்களே வணக்கம். உங்கள் ராசியிலிருந்து சந்திர பகவான் கன்னிராசி வரை பிரயாணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு ராசி எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம் பொது பலனாக. முதல் ரெண்டு நாளைக்கு உடல் ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்கள் நிறைய இருக்கும். அடுத்த ரெண்டு நாளைக்கு மருத்துவ செலவானது கொஞ்சம் வரும். அதுக்கு அடுத்து வெள்ளி சனி அந்த காலகட்டங்களில் பண வரவுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் பைசா சேர்த்து வச்சுட்டு செலவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி செலவு பண்ணிவிட்டு சேர்க்கறது தேடுறது அப்படிங்கிற எண்ணங்கள் மனசில் கொண்டு வரும். கொஞ்சம் செலவு வரும், அதுக்கப்புறம் பைசா விட்டுட்டோமேனு தேடுவோம். இப்படின்னு கொஞ்சம் எண்ணங்கள்லாம் இந்த வாரத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆராய்ச்சி திறன் கொண்ட விஷயங்கள் எல்லாம் செய்யணும்னு யோசனை வரும். இதை பண்ணினோம் அதை பண்ணினோம், ஈக்குவலண்ட்டாக என்ன பெனிஃபிட் இப்படின்லாம் நிறைய யோசிக்கும். ஆதாயத்தை கருதி செய்யக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிற காரியங்கள் எல்லாம் மனது லயப்படும், எசைப்பட்டு செய்யக்கூடிய காரியங்களாக அமையும். உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடத்திலே சூ சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. சூரியனாலே மருத்துவ செலவுகள், சுக்கிரனாலே பண வரவு, செஞ்ச காரியங்களே தவறுகாக செய்துவிட்டு அவமானப்படக்கூடிய சூழ்நிலையே புதன் கொடுப்பார். ஆ கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் காரியங்கள் நடத்தணும். குரு பகவான் வக்கரகதியிலே பன்னெண்டாம் இடத்தில் அமர்கிறார். லாபஸ்தானத்தை நோக்கி அடுத்து பயணம். அங்கே ஏற்கனவே சனி பகவானும் லாபஸ்தானத்தை பார்ப்பார், விருச்சிக ராசி ரிஷப ராசியை.
அதனால் கொஞ்சம் லாபத்தை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே தவறுகள் நடந்து அவமானப்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஆலோசனை இல்லாமல் எந்த காரியம் செய்யாதீங்க. தகுந்த ஆலோசனைகள் உங்களுக்கு தெரியலன்னு தெரிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, அதனுடைய அனுபவத்தர்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்களே நானே ராஜா நானே மந்திரின்னா கொஞ்சம் சிக்கலில் மாட்டிப்பீங்க. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய மீனராசியிலே தன் பார்வையை மூன்றாம் இடத்து மேலே வைக்கிறார். இப்போ வார கடைசியில் சந்திர பகவான் உள்ளே போகும்போது அவர் மேலே விழும் அந்த பார்வை, உங்கள் ராசிநாதன். அதனால் தொழிலிலே புதிய உக்திகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஐடியா, அது பிரகாரம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள், இது எல்லாத்துக்குமே குலத்தொழிலின் மூலமாக செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றி தருவதற்காக வாரம் இது. இந்த வாரத்தில் கூடுதல் சிறப்பு என்னன்னாக்கா, நீங்கள் செய்கிற காரியத்துக்கு பிரதிபலனாக என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத செக் பண்ணி செக் பண்ணி செய்வீங்க. அதனால் சங்கட சதுர்த்தி அன்று செய்கிற காரியத்துக்கு முன்னாடி விக்னம் இல்லாமல் எல்லாத்தையும் செய்யணும்னு வணங்கிடுங்க. திங்கட்கிழமை அன்றைக்கே நீங்கள் என்ன பண்ணுங்கள், விக்ன விநாயகரை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியின் வாய்ப்பை அதிகப்படுத்தி தரும். வார கடைசியில் போயிட்டு நம்ம ஐயா சாமி எதாவது பண்ணுன்னு காப்பாற்றுன்னு கேட்காம முன்னாடியே கேட்டுவிட்டோம்னு வச்சுக்கோங்க, சங்கடகர சதுர்த்தி வாழ்க்கையிலே நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எப்படி வணங்கணும்? சாயங்காலம் அபிஷேக ஆராதனை முடிஞ்ச உடனே பிள்ளையாருக்கு நல்ல அருகம்புல் மாலை சாத்துங்கள். ரெண்டு நெய் விளக்கு நெய் தீபத்தை போடுங்க. ஒரு பதினோரு சுற்று சாமியை சுற்றிட்டு வந்து ஒரு தேங்காய் சூற விடுங்க. முடிஞ்ச அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேருக்கு, சாமி பேருக்கு எது வேணால் பண்ணலாம். உங்கள் பேருக்கு பண்ணுறது உசிதம், பண்ணிடுங்க. மூணு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கான தெளிவான முடிவுகளும் சிறந்த முடிவுகளும் நீங்கள் எடுக்கக்கூடிய திறன் உங்களை வந்து சேரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.